வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த 3 மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். நீதி தேவதை கையில் இருக்கக்கூடிய தராசு தான் இந்த ராசி சின்னம் குறுக்குன்னு சொல்லலாம். இந்த ராசியில பிறந்தவங்க நீதி தேவதை மாதிரி தான் நீதி நேர்மையோட நடந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்க, மனசாட்சிக்கு பயந்தவங்க, தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவங்கன்னு சொல்லலாம். எதையுமே சீர்தூக்கி பார்க்கக்கூடிய துலா கோள் மாதிரி தான் நல்லது கெட்டது பகுப்பாயக்கூடிய ஒரு வல்லமை கொண்டவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி எப்போதும் அமைதியை விரும்பக்கூடியவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். கலை, இசை, நடனம், நாட்டியம், நாடகம், சினிமா எந்த துறையாக இருந்தாலும் சரி இவங்களால சிறந்து விளங்க முடியும்னு சொல்லலாம். நல்ல ஒழுக்கத்தோடு விளங்கக்கூடியவங்க இவங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்க எப்போதுமே திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே, சிறப்பான நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே எந்த காலத்துலையும் இவங்களுக்கு வெற்றியை தான் தேடித்தரும். நல்ல கற்பனை வளங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே நல்ல முறையில் உங்களால் ஒரு பண வருமானத்தை கொண்டு வர முடியும். பணங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில் இவங்க கொண்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி பண விஷயத்துல தாராளமாக செலவு செய்யக்கூடியவங்களும் இவங்க தான். செலவை பற்றி அதிகம் கவலைப்பட மாட்டாங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலவீனம். பண வருமானத்தை எப்படி உங்களால் ஒரு புத்தி சாதுரியத்தால் ஈட்ட முடியுமோ அதே மாதிரி சேமிக்க தெரியாது செலவு அதிகமாக அவங்க செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பணம் யாராவது கடன் கேட்டால் உடனே கொடுக்கக்கூடிய எண்ணம் இருக்கும். ஆனால் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கறதுல தயக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். சொந்தமாக வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாம் அமையக்கூடிய வாழ்வுங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையும். குழந்தைகள் வகையிலும் மேன்மையான நிலைமை தான். குடும்ப பொருளாதாரம், திருமண வாழ்க்கை எல்லா வகையிலுமே துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் சிறப்பான வாழ்க்கையை தான் நீங்கள் பெறுவீங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு, குழந்தைகளோட உடல் நிலையில ஏதாவது ஒரு பாதிப்பு, இந்த மாதிரி மருத்துவ செலவு தான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்குமே தவிர பெரிய அளவில் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. ரொம்ப முக்கியமாக துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய ரெண்டே விஷயம், குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்கள் தவறாமல் கடைபிடிச்சிட்டு வந்தாவே போதும், உங்களுடைய குலங்கிறது தழைச்சு வளரும், உங்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே உண்மையான அன்பு துலாம் ராசி அன்பர்கிட்ட இருக்கிறதால கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது சிறப்பாக தான் இருக்கும். என்னதான் மனக்கசப்பாக இருந்தாலுமே குடும்ப வாழ்க்கை நீங்கள் ஒரு சீராக கொண்டு வந்துடுவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி நோய், கடன் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த குறிப்பாக இந்த வயிறு, கண் இந்த மாதிரி விஷயங்களை தான் உங்கள் வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படும். கை கால் பாதங்களில் பிரச்சனை, இந்த மாதிரியான உடல் உபாதை ஏற்படலாம். மற்றபடி பெரிய அளவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு பாதிப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் நீதி தேவன் வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் துலாம் ராசியில் உச்சமாக இருக்கிறதால நீங்கள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த நாளுமே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் செய்யக்கூடிய விஷயம் இதுதான். எவ்வளவுதான் பண வருமானம் வரதா இருந்தாலுமே நீதி நேர்மையை தவறாமல் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாவே போதும், உங்கள் வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி தொடர்ந்து 3 மாத காலங்களுக்கு துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்குமே துலாம் ராசி அன்பர்கள் எந்த ஒரு புதிய முயற்சி செய்யறதா இருந்தாலும் சரி தடங்கள்ங்கிறது வந்துட்டே இருந்திருக்கும்.
திருமண விஷயமா இருக்கட்டும், வீடு, நிலம், வாகனம், ஒரு புதுசாக தொழில் தொடங்குறதா இருந்தால் கூட ஆரம்பத்தில் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி கிடைச்சி இறுதியில் பல வகையில் நீங்கள் பாதிப்படைஞ்சிருப்பீங்க. நண்பர்கள் வகையில் ஏமாற்றம், உறவினர் வகையில் ஏமாற்றம் தான் சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். கஷ்டம் துன்பத்திலேயே தவிச்சு வந்த உங்களுக்கு இனி பல்வேறு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஆண்டாதான் இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் இருந்தே துலாம் ராசி அன்றால் நீங்கள் பெற போறீங்கன்னு சொல்லலாம். ராஜயோகம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உங்களுக்கு சனி பகவானாலே ஏற்பட போகுது. துலா ராசிக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொட்டது எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு. துலாம் ராசிக்கு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி எல்லா விதமான நல்ல காரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும். கடன், தொழில் தொடர்பான எல்லா பிரச்சனையும் நீங்கக்கூடிய வாய்ப்பு, கடன் தீரும். முக்கியமாக கடன் தீரக்கூடிய நேரம். தொடர்ந்து நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு மாதிரியான விஷயங்கிறது உங்களுக்கு இனி கிடைக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே வெற்றி மேல் வெற்றி. திருமண பக்கம் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை, ஒரு அடி வாங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. அந்த கடும் பாதிப்பு இல்லாமல் நீங்கள் போகுது. வம்பு, வழக்கு, எதிரி, நோய், கடன் தொல்லை, இது எல்லா பிரச்சனையும் சந்திச்சு உங்களுக்கு இனி அடுத்தடுத்து ஒரு நல்ல செய்திங்கிறது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலமாக தான் அமைய போகுது. குழந்தைகள் விஷயத்திலுமே நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே நன்மையை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீடு, வாகனம், மன அலுவலகம் எல்லாத்துலேயுமே அனுகூலமான பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டமாக அமைய போகுது. உங்கள் உண்மையான திறமையை நீங்கள் வெளிப்படுத்துறதால வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதால புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் மட்டும் போதும், உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல மாற்றம்னு சொல்லலாம். வருமானம், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, வியாபாரம் எல்லா வகையிலுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் அமையப்போகுது. அதே சமயத்தில் நீங்கள் இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே தவிர்க்க வேண்டிய விஷயமும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை பற்றி முழுசாக தெரிஞ்ச பின்னாடி நீங்கள் தொடங்குறது நல்லது. திறமைகளை நிறைய வளர்த்துக்க பாருங்க. ஆனால் அகலக்கால் வைக்காமல் நீங்கள் பக்குவமாக நடந்துக்கிறது நல்லது. குருவோட நிலையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் அமர்ந்து பார்க்கக்கூடிய இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராஜயோகம்னு சொல்லலாம். வருமான சிறப்பாக இருக்கும், பொருளாதார சிறப்பாக இருக்கும், நல்ல பண வரமும் ஒரு பக்கம் இருக்கும். புத்திசாலித்தனமாக நீங்கள் பத்திரப்படுத்தி வைக்க பாருங்க, சேமிப்பு அதிகப்படுத்த பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் கிரகம் 10ஆம் வீட்டில் நீ தொடங்க இருக்கிறதால கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட குடும்ப விஷயங்களும் நீங்கள் கவனமாக இருக்கணும். செவ்வாய் 10ஆம் வீட்டில் அமர்ந்து 4ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறதால சில நேரம் உங்களை மீறி கோபங்கிறது ஏற்படுறது இயல்பு தான். முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. மனசை அமைதிப்படுத்த பாருங்க. தொடர்ந்து மாணவர்களுக்கு, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். குறிப்பாக இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எந்த ஒரு பரிகாரமும் செய்ய தேவையில்லை. முடிஞ்ச வரைக்குமே குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடையும் மகாவிஷ்ணு வழிபாடையும் செஞ்சுட்டு வாங்க.
நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வம் எதுதாங்கிறத உங்களால் சரியாக கண்டு வர முடியாது. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அடிப்படையில் கூட நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய சரியான குல தெய்வத்தை தொடர்ந்து நீங்கள் வழிபட ஆரம்பிச்சாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே படிப்படியாக தீரும்னு சொல்லலாம். இந்த ஆண்டோட தொடக்கத்தில் பொறுத்த வரைக்குமே 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 9ஆம் இடத்துக்கு மாறி ராசி பார்க்கக்கூடிய நேரம் இது நல்ல யோகா அமைப்புன்னு சொல்லுவாங்க. கேது 11ஆம் இடத்துக்கு மாறுறது. 6, 9, 11 மாதிரி நல்ல இடங்களுக்கு மாற்றம் நிகழுது. இனி 3 முக்கிய கிரகங்களோட மாற்றங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு சாதகம் தான். எல்லாத்துலேயும் நன்மை தான், தொட்டது எல்லாமே துலங்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலை, கல்வி ரீதியாக வாய்ப்பு தேடி வரக்கூடிய நேரம், நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். பிரிஞ்சு தம்பதிகளாக இருந்தால் கூட இணையக்கூடிய நேரம், வழக்கு மாதிரியான விஷயம் வெற்றி கிடைக்கும். தொழில் போட்டி குறைஞ்சு லாபம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க நிறைய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் வரும். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல மாற்றங்கிறது நிச்சயம் வரக்கூடிய ஆண்டாக தான் தொடங்கியிருக்குது. தன்னம்பிக்கையும் கூடவே அதிகரிக்கும். துணிஞ்சு நீங்கள் இறங்கி முயற்சி செஞ்சால் மட்டும் போதும், வெற்றிங்கிறது நிச்சயம். ஆனால் ஆரம்பத்தில் பெரிய முதலீடு வேண்டாம், சின்னதாகவே தொடங்கிட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் தொடங்க போகுது. குடும்பத்திலையும் நல்ல ஆரோக்கிய சூழ்நிலை இருக்கும். இது வரைக்குமே குழந்தைகள் ரீதியாக ஏற்பட்டிருந்த ஆரோக்கிய தொல்லைங்கிறது இனி படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்கள் எண்ணம் எல்லாமே ஈடேறக்கூடிய இந்த ஆண்டா தொடங்கி இருக்கிறதால தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ரொம்ப முக்கியமாக நாவடக்கங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துட்டு வர பாருங்கள், உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். வேலை ரீதியாகவும் நீங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருந்தாலுமே அது உங்களுக்கு கைகூடி வரும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சக பணியாளர்களுடைய ஆதரவு, ஊழியர்களுடைய ஆதரவு, உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது நிச்சயமாக உண்டு. ஆனால் மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் ஆலோசனை சொல்கிறங்கிற பேரில் தேவையில்லாமல் நீங்கள் மூக்க நுழைக்கிறத மட்டும் தவிர்க்க பாருங்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், மற்றவங்களுடைய தலையீட்டை நீங்கள் அனுமதிக்காமல் இருந்துட்டா போதும், உங்களுக்கு சிறப்பான நேரம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தொடங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் லாபத்தை ஏற்படுத்தி தரும். சோம்பலை இந்த நேரத்தில் விரட்டுங்க. செய்யக்கூடிய புதிய முயற்சிக்கு கடின உழைப்பு கொடுங்க, நிச்சயமாக வெற்றி உண்டாகும். வெளிநாடு மாதிரியான வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை கை கொடுக்கக்கூடிய நேரம். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த ஒரு கஷ்ட சூழ்நிலை நீங்கும், நிம்மதி நிலவும். பெற்றோர்கள், பெரியவங்க உடல்நலம் எல்லாமே சீராகும். உங்களுடைய பிள்ளைகளால், வாரிசுகளால் பெருமை உண்டாகக்கூடிய நேரம். வாழ்க்கை துணையோடு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வீணான ஒரு விவாதம், தர்க்கத்தை மட்டும் விட்டுருங்க. வரவு சீராக இருக்கும். விலை உயர்ந்த பொருளை மற்றவங்களுக்கு இரவலாக கொடுக்கறதோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி வாங்குறதும் வேண்டாம். கடன்கள் எதையுமே நீங்கள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நேரடியாக அணுக பாருங்கள். பத்திரம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் இந்த நேரத்தில் நடைமுறைப்படுத்துறது நல்லது. செய்கிற தொழிலை பொறுத்த வரைக்குமே வளர்ச்சி சிறப்பாக இருக்குது.
வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ரியல் எஸ்டேட் பொறுத்த வரைக்குமே ஒரு அனுபவம் இல்லாமல் நீங்கள் இந்த நேரத்தில் இறங்க வேண்டாம். எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் அனுபவ ரீதியாக நீங்கள் இருந்தால் மட்டும் இறங்க பாருங்கள், நல்ல மாற்றம் உண்டாகும். அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலம் அனுகூலமான காலம்னு சொல்லலாம். கொஞ்சம் வீண் பழி மட்டும் இந்த நேரத்தில் உங்கள் மேலே வைப்பாங்க, நீங்களும் மற்றவங்க மேலே வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த விஷயத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. அனுபவத்தோடு எல்லாமே செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அடிவயிறு இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் லட்சுமி நரசிம்மர் வழிபாடை வீட்டிலையும் சரி, அடிக்கடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கும் சரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் கடைபிடிச்சிட்டு வாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 3 மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.